பொதுவாக ஒவ்வொரு நடிகருக்கும் ஒரு போட்டியாளர்கள் ஒருத்தர் இருப்பாங்க வந்து. அது இருக்கு வந்து எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், விஜய், அஜித், சிம்பு, தனுஷ், இப்படி ஏகப்பட்ட பேரை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சிவகார்த்திகேயனுக்கும் இப்போ அந்த போட்டியாளர் சிவகார்த்திகேயனா சிம்புவா இப்படியா மாறிடுச்சு. இந்த போட்டியாளர்கள் விவகாரத்தில் வந்து விக்ரமுக்கு போட்டியாளர் யார்? விக்ரமுக்கெலாம் யாருமே போட்டி கிடையாதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தப்போ விக்ரமுக்கும் போட்டியாளர் இருக்காருங்க சூர்யா அப்படின்னு சொன்ன காலம் வந்து நீங்கள் விக்ரமுடைய ஜானர் வேறு, சூர்யாவுடைய ஜானர் வேறு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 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 விக்ரமுக்கும் சூர்யாவுக்குமான ஒரு பனிப்போர் மாதிரியான ஒரு விஷயம் வந்து மீடியாக்கள் பேசுகிறது உண்டு. அது சரி, அதுக்குள்ளே ரொம்ப டீப்பாகலாம் போக தேவையில்லை. இப்போ என்ன ஆகிப்போச்சு, விக்ரமுக்கு போட்டியாளர் அல்லது ஏறக்குறைய எதிரி தனுஷா அப்படின்ற அளவுக்கு மாறிடுச்சு வந்து. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு நாம் விசாரித்த வகையில் நமக்கு கிடைச்சது வந்து thangalaan. thangalaan படம் கிட்டத்தட்ட ஒரு வருடமாக இதோ வருது அதோ வருதுன்னு ஒரு ரிலீஸ் டேட் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. மறுபடியும் அது தள்ளி போகிறது. வேறு ஒரு அப்டேட் கொடுக்கலான்னு வரும்பொழுது வேறு ஒரு ப்ராப்ளம் வருது. உண்மையிலே தங்கலானுக்குள்ளே என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து pa ranjith, அப்புறம் வந்து ஞானவேல் ராஜா, விக்ரம் இவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதை தாண்டி மீடியாக்களை பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து ஓகே, அது ஆளாளுக்கும் ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ thangalaan தனுஷ் இல்லைன்னா விக்ரம் தனுஷ் ஏன் இதில் வந்து கோத்து விட்றீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் வந்து. காரணம் என்னென்னா, thangalaan ஒரு முக்கியமான படம். ஜனவரி மாதமே அது ரிலீஸ் ஆக வேண்டிய படமாக இருந்தது. அப்படியே தள்ளி தள்ளி வந்தது. குறிப்பாக thangalaan வந்து ஒரு கோலார் தங்க வயலை பின்னையாக கொண்டு கோலார் தங்க வயலில் திருவண்ணாமலை, வேலூர் மாவட்டங்களில் உள்ள ஒரு விளிம்பு நிலை மக்களை வந்து அந்த காலத்தில் அங்கே தங்கம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்ச உடனே வெள்ளைக்காரன் அவங்கள கொண்டு கொண்டு போய் கொத்தடிமையாக வச்சுருந்து அங்கே வந்து மணிக்கணக்கில் வேலை வாங்கி அவங்கள கசக்கி பிழிந்து அதிலிருந்து ஒருவன் வெகுண்டெழுந்து ஒரு போராட்ட பிரச்சனையாக மாறி ஒரு தொழிலாளர் பிரச்சனையாக வெகுண்டெழுந்து அதில் ஒரு துப்பாக்கிச் சூடு நடந்து அதன் பிறகு ஒரு தொழிலாளர் சட்டமுறைகள்லாம் வந்து கொண்டு வரப்படுகிறது அப்படின்ட்டு ஒரு தகவலாக இருக்குது. முழுமையாக அது என்னன்னு தெரியல, ஏறக்குறைய இதுதான் கதையாக இருக்கும். இதெல்லாம் தாண்டி விக்ரம் இந்த வயசில் ஒரு மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஒரு அதகலம் பண்ணிக்கிட்டு இருக்காரு வந்து. ஆனால் அவருடைய அந்த போஸ்டர்ஸு அப்புறம் சில அப்டேட்லாம் நம்ம பார்த்தோம் வந்து. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு அப்படியே இழைச்சி கிட்டத்தட்ட ஒரு மெக்சிகன் நடிகர் மாதிரி மாறி இருந்தார் வந்து. அதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது வந்து. ஆனால் அந்த thangalaan படப்பிடிப்பில் இருந்தபோது கூட அவருக்கு வந்து ஏதோ தசைப்பிடிப்போ இல்லை எலும்பு முறிவோ ஏற்படுத்தலாம் கூட சொன்னாங்க வந்து. நான் உண்மையில் விசாரித்த போது என்னென்னா, அந்த thangalaan படப்பிடிப்பு சமயத்தில் இந்த மாதிரி வந்து ஒரு பயங்கரமான கோடை காலம், இங்கே எப்படி வெயில் அடிக்குதோ அதை தாண்டி 2 மடங்கு வெயில் அந்த கோலார் தங்க வயல் பகுதியில் இருக்கும்.
அந்த வெயில் தாங்க முடியாமல் வயசுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அவருக்கு இந்த நீர்ச்சத்தெல்லாம் குறைஞ்சி போய் அப்புறம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி அந்த அதுலேருந்து கொஞ்சம் அப்படியே மீண்டு வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சாம் அவருக்கு. திரும்ப வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ரீஷூட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்ச் ஒர்க்லாம் எடுக்கணும் அப்படின்பொழுது அதே கெட்டப்போடு, அதே thangalaan கெட்டப்போடவே வந்து அதே மாதிரி வந்து நின்று இருக்கார் அவர் வந்து. அதுதான் வந்து ஒரு படைப்பாளிக்கான ஒரு வெறி, ஒரு ஆத்மார்த்தம், இதெல்லாம் சொல்லலாம். இதுக்கான காரணம் என்னென்னா, விக்ரமுக்கு இந்த வெற்றிலாம் வந்து சாதாரண வெற்றி சாதாரணமாக வந்து கிடச்சில்லைங்க. வந்து வந்து ஏதோ வந்து பரமக்குடியிலேருந்து இங்கே வந்து உடனே 2 கம்பெனி ஏறி இறங்கி 3வது கம்பெனியில் நீங்கள் நடிக்கும் தம்பிலாம் சொல்ல, அதாவது வந்து சிக்கி சின்ன பின்னமாகி டப்பிங் பேசி வாய்ப்பே இல்லாமல் தெரு தெருவாக அலைஞ்சி ஒரு மாருதி கார் ஒன்று வச்சுருப்பார். நிறைய போடம் பார்க்கறதுல பார்க்கலாம். அவர் அங்கே நின்றுக்கிட்டு மலையாள படங்களுக்கு டப்பிங் பேசுறது, மலையாள படங்களில் சின்ன சின்ன கேரக்டர் பண்ணுறது, விக்ரமும் நடிகை ரோகிணி வந்து டப்பிங் பேசின காலங்கள்லாம் உண்டு. வந்து சேதுன்னு ஒரு படம் வந்தது, அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைஞ்சது. அந்த திருப்புமுனை, அந்த வெற்றியை மிக சரியாக பிடிச்சிக்கிட்டார் வந்து விக்ரம். இதுதாங்க நம்ம ஃபார்முலான்னு. அது மாதிரி தொடர்ச்சியாக ஓகே அவருடைய உடலை வருத்தி அப்புறமா வந்து யாரும் பண்ண முடியாத அளவிற்கெல்லாம் பண்ணி அவருக்கான ஒரு இடத்த தக்க வச்சுக்கிட்டாரு. இப்போ வயதுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, இந்த வயசில் thangalaan மாதிரியான முயற்சி, இந்த மாதிரியான உடலை வருத்தி செய்வதெல்லாம் நியாயமா அப்படின்லாம் கூட விக்ரம் மீது அக்கறை உள்ளவர்கள்லாம் கேட்டிருந்தாங்க. ஏன்னா இன்றைக்கி எவ்வளோ தொழில்நுட்பம்லாம் வளர்ந்தாச்சு, இப்போ ஏஐ தொழில்நுட்பம்லாம் வந்துருச்சு. இந்த நேரம் இப்படிலாம் போயிட்டு அவர் வந்து ஒரு கெட்டப்லாம் மாற்றி சேத்துலாம் இறங்கி கடுமையான வெயிலெலாம் நின்று பண்ணியிருக்காரு அப்படின்போது அந்த கதை மீது உள்ள ஒரு பெரிய நம்பிக்கை, அந்த கேரக்டர் மீது உள்ள ஒரு ஆசைன்னு கூட சொல்லலாம். ஓகே, thangalaan எப்போ வரும் அப்படின்றத வந்து எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. thangalaan மீது 2 விதமான விமர்சனங்கள்லாம் இருக்குதுன்னு. ஏன்னா thangalaan படத்துக்குழு சம்மந்தப்பட்டவர்கள்லாம் தொடர்ச்சியாக சொல்கிறது என்னென்னா, இந்த படம் ஆஸ்காருக்குள்ளே போகும், ஆஸ்கார் அடிக்கும், அப்புறம் தேசிய விருது கன்ஃபார்மாக இருக்குதுன்னு சொல்லியாச்சு. இப்போ இது எல்லாம் திரும்ப திரும்ப இந்த விருதை பற்றி பேசியிருக்கும்போது இது வந்து ஒரு கமர்ஷியல் படமாக இருக்காதா அல்லது வந்து விருதை நோக்கின படமாக இருக்குமான்னு ஒரு வாதம் போயிட்டுருக்கு. ஓகே, ஒரு படத்தினுடைய தலையெழுத்து என்பதை நம்ம முன்கூட்டியே வந்து நிர்ணயிக்க முடியாது. ஒரு படத்தினுடைய வெற்றி தோல்வியை நம்ம என்னதான் முன்னாடியே நம்ம சொல்லவே முடியாதுங்க. அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ தான் அது வந்து மொத்தமாக தீர்மானிக்கும். ஆனால் thangalaan வெயிட்டிங், தங்கலானுக்காக வந்து உண்மையே வந்து விக்ரம் ரசிகர்களை தாண்டி தமிழ் சினிமா ஆர்வலர்கள், மீடியாவை சேர்ந்தவர்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே என்னதான் pa ranjith விக்ரமை வைத்து இதை எப்படி சொல்லியிருக்காரு, ஏற்கனவே KGF 1, 2ன்னு கன்னடத்தில் வந்துருச்சு. அந்த KGFக்கும் இந்த தங்கலானுக்கும் சம்பந்தமே இருக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் போயிட்டுருக்கு. என்னென்னா இந்த தள்ளி தள்ளி வர இந்த thangalaan படம் இப்போ இந்த ஜூன் 13ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற மாதிரி இருந்தது. ஏறக்குறைய அதுக்கு போஸ்டர்லாம் அடித்து கூட ரெடி பண்ணிட்டாங்க. அந்த நேரம் தனுஷோடைய ராயன் படம், அந்த ராயன் படம் வந்து நாங்கள் வரப்போகிறோங்கன்ற ரெட் ஜெயிண்ட் வந்து சொன்னதுனால தங்கலான அப்படியே தூக்கி போயிட்டு ஜூலை 26 அப்போ கொண்டு போய் அப்படியே வச்சுருக்காங்க வந்து.
வச்ச உடனே உங்களுக்கு தெரியும் வந்து ஜூலை 12ஆம் தேதி இந்தியன், அப்புறம் ஜூலை 28 வந்து கல்கி, பிரபாஸ் நடித்த படம். பிரபாஸ் மட்டும் இல்லை, அதில் பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமலஹாசன் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ இந்த கடந்த ஜனவரிலேருந்து இந்த ஜூன் மாதம் வரைக்கும் தமிழ் சினிமாவில் சொல்லும்படியான படங்களே இல்லைங்க. இப்போ ஓரளவு காப்பாற்றின படம் கருடன். ஆனால் ஜூலையிலேருந்து தமிழ் சினிமாவை பயங்கர பிஸியாக மாறப்போகுது வந்து thangalaan, ராயன், இந்தியன் 2, அப்புறம் வந்து வேட்டையன், அப்புறமா கோட்டு, விடாமுயற்சி, கங்குவா, இப்படி வரிசையாக படங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது வந்து. இப்போ என்ன ஆகிப்போச்சு, ஜூலை 26 அப்படின்னு வந்து thangalaan அங்கே போயிட்டு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணும்பொழுது இப்போ ராயன் வந்து ஜூன் 13 ரிலீஸ் ஆகலை, அதனால் ஜூலை மாதம் அதே 26க்கு வருதுன்னு ஒன்று இங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது வந்து. விக்ரமுக்கும் தனுஷுக்கும் என்ன பிரச்சனை, ஏது விக்ரமுக்கும் இன்னொருத்தருக்கு தானே போட்டியாளராக இருந்தாங்க, ஏன் வந்து இங்கேயே திரும்ப வரும்பொழுது அப்படின்போது நாம் ஒரு சினிமா விநியோகஸ்தர் கேட்டபோது வந்து இல்லைங்க, இன்றைக்கி வந்து படம் எடுத்தாச்சு, ஆனால் டேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுல தான் வந்து பெரிய குளறுபடியாக இருக்குது வந்து. எங்கே எந்த நேரத்தில் எந்த டேட்டை வந்து கரெக்டாக கொடுக்கணும்னு தெரியல. முன்ன பின்ன பார்த்தீங்கன்னா பெரிய படங்களாக வந்து நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் வந்து. இந்த கோட் படம் செப்டம்பர் மாதம் வருது, அதுவும் ஒரு பெரிய படம். அடுத்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான படமாக வந்து கங்குவாவும் விடாமுயற்சியும் வந்து தீபாவளிக்கு கிளாஷ் ஆக போகுதுன்றாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. இதை நான் தான் முதல்ல கூட சொல்லியிருந்தேன் நான் வந்து. நான் கங்குவா வரும்பொழுது அதற்கு எதிராக வந்து விடாமுயற்சியும் வரப்போகுது அப்படின்னு. கங்குவா வந்து பெரும் பொருள் செலவில் அந்த படத்தை எடுத்திருக்காங்க வந்து. கிட்டத்தட்ட வந்து அந்த படத்துக்கு வந்து 230 கோடிக்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்க. 38 லாங்குவேஜில் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறார்கள். இதை தாண்டி தென்கொரியாவில் உள்ள சில பிரபலங்கள் அந்த படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் செய்ய போகிறார்கள். இப்படி அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டாயிட்டிருக்கு. அது அந்த படம் வந்து ஒரு தீபாவளி ஃபெஸ்டிவலுக்குள்ளே வரும்பொழுது அதுதான் கரெக்டாக இருக்கும் வந்து. நீங்கள் தீபாவளி ஃபெஸ்டிவல் அப்போ ஒரு போட்டி படம் வருதுன்னா அந்த போட்டி படமே வந்து முதல்ல வந்து இவ்வளோ பெரிய படம் இவ்வளோ செலவில் எடுத்திருக்காங்க, நம்ம போட்டிக்கு உள்ளே இறங்கலாமான்னு மேபி அவங்க நினைக்கலாம். இதெல்லாம் தாண்டி தேட்டருக்காரங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்கள் வந்து கேட்டுப்பாங்க வந்து, ஏன்னா அவ்வளோ பெரிய படம் இருக்குது, அந்த வசூல் நாங்கள் பார்த்துடுறோம், ஒரு வாரம் கழிச்சு கூட நீங்கள் வாங்கன்னு சொல்லலாம். ஆனால் விடாமுயற்சி ஏன் தீபாவளிக்கு வரப்போகிறது அப்படின்ற ஒரு டாக் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ குட் பேட் அக்லி அஜித் வந்து அதனுடைய படப்பிடிப்பை இதோ 2 நாளைக்கு முன்னாடி அந்த முதல் ஷெட்யூலை வந்து ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் முடிச்சாச்சு. இப்போ இருக்கிற இந்த கேப்பில் இமிடியேட்டாக வந்து விடாமுயற்சியினுடைய படப்பிடிப்பு கிளம்புறாங்க. அஜர்பைஜானில் ஒரு 12 நாள் ஷூட் பண்ண போகிறாங்க. அந்த 12 நாளில் ஷூட் பண்ணி முடித்த பிறகு படம் அஜித்தோடைய போர்ஷன் ஓகே, ஏறக்குறைய talkie portion okay, post production தான். இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிக்கிறதுக்கும் தீபாவளி வர்றதுக்கும் சரியாக இருக்கும். சரி, தீபாவளியை தாண்டி வேறு ஒரு நாளில் படத்தை முன்ன பின்ன வைக்கலாமேன்னு பார்த்தா அந்த முன்ன பின்ன தான் டேட் கிடைக்கல.
எனக்கு பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுடைய அமரன், கோட்டு, அப்படியே வரிசையாக படங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இதுவாக பிளாக் பண்ணியிருக்கும்போது நீங்கள் ஒரு வாரம் அல்லது வந்து 10 நாள் முன்ன பின்ன வந்தீங்கன்னா அந்த படம் வந்து வசூல் ரீதியாக வந்து ரெண்டு படத்துக்கும் பெரிய பாதகமாக மாறும். வந்து ஒரு படம் ஹிட் ஆகிடுச்சு, ஒரு படம் தோல்வி ஆகிடுச்சுன்னா மிக மோசமான ஒரு நிலைமையை சந்திக்க வேண்டியது இருக்கும். இதனால் விடாமுயற்சி ஒரு தீபாவளி மாதிரியான ஒரு ஃபெஸ்டிவலுக்குள் வந்தால் நல்லா இருக்குன்னு அவங்களுடைய விருப்பம். ஏன்னா வந்து தீபாவளி இன்னைக்கு பொங்கல் வந்து ஒரு 7-8 நாள் ஃபெஸ்டிவல், ஏறக்குறைய 10 நாள் ஃபெஸ்டிவல்னு கூட சொல்லிடலாம். ஆனால் தீபாவளினா ஒரு 2 நாள் ஃபெஸ்டிவல் தாங்க வந்து. அது தீபாவளி பார்த்திங்கன்னா நகரத்தில் தான் வந்து, நகரத்துலேயும் பெருநகரத்தில் தான் கொண்டாடுவாங்க. நீங்கள் கிராமப்புறங்கள்லேயும் வந்து டவுன்லேயும் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. நீங்கள் பொங்கல்னும் போது தான் நீங்கள் சென்னையே தொடச்சி வச்ச மாதிரி இருக்கும். பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா ஊரே காலியாக இருக்கும். நான் அவ்வளோ பேரும் இங்கேருந்து கிளம்பிடுவாங்க வந்து. எல்லாரும் வந்து கிராமப்புறங்களிலிருந்து சின்ன சின்ன டவுன்லேருந்து இங்கே பிழைக்க வந்தவர்கள் தான் வந்து, நான் உட்பட கூட எல்லாரும் கிளம்பிடுவாங்க. அதனால் தீபாவளி போய் நம்ம ஊரில் கிராமத்தில் என்னையா கொண்டாடுறது அப்படின்வாங்க. அந்த வெரி ரைட்டு, இந்த அளவுக்கு இருக்காது. பொங்கல் தான் ஒரு இதுவாக இருக்கும். நீங்கள் இந்த பங்களாதேஷில் பார்த்தீங்கன்னா ரம்ஜான் சமயத்தில் ஒரு ட்ரெயின் ஒன்று போகும் வந்து டாக்காவிலேருந்து. அந்த ட்ரெயினை இந்த பலாப்பழத்தில் ஈ முச்சிட்டு இருக்குங்க இல்லைங்களா, அது மாதிரி மேலே சைடில் என்ஜின் முன்னாடி இதெல்லாம் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அது எந்த வேகத்தில் போகும்னு தெரியல. அது போய் சேர்றதுக்கே ஒரு 5 நாள் ஆகும் பொழுது. இப்படி மெதுவாக தான் உருட்டி போகணும். கொஞ்சம் குலுங்குச்சுன்னா கூட விழுந்துடும் வந்து. அந்த மாதிரி இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் சமயத்தில் கோயம்பேடு இப்போ வந்து கிளாம்பக்கமாக மாறிடுச்சு வந்து. இங்கெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் பஸ்ஸு பிடிக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்கும். நீங்கள் ரிசர்வேஷனில் போகிற ஊர் ரைட்டு, இந்த வேலூர் இந்த ஒரு 100-150 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த ஊர்களுக்கு நீங்கள் போய் பிடிக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இந்த பொங்கல் ஃபெஸ்டிவலை வந்து டார்கெட் பண்ணுவாங்க. சரி, விடாமுயற்சிக்கு வேறு வழியே இல்லையே அப்படின்னா ஆல்ரெடி குட் பேட் அக்லிக்கு வந்து பொங்கல் 2025 அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியாச்சு. நீங்கள் ஒரு கிறிஸ்மஸுக்கெலாம் பெரிய லீவ் ஒன்றும் இருக்காது வந்து, ஒரு நாள் ஃபெஸ்டிவல் இது. அதனால் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி வெர்சஸ் கங்குவா இதற்கான போட்டி நிச்சயம் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஆயுத பூஜை ஃபெஸ்டிவல், அப்புறமா வந்து விநாயகர் சதுர்த்தி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேட்டையன், அமரன், கோட்டு, இந்த மாதிரியான படங்கள், ராயன், இதெல்லாம் பிரிச்சுக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். அதனால் ஒருவேளை கங்குவா டீம் கேட்டுக்கிட்டு லைக்கா கிட்டேயோ அஜித் கிட்டேயோ அல்லது படக்குழு சம்மந்தப்பட்டவர்கள்கிட்டயோ ஒரு முன்ன ஒரு வாரம் வாங்க, பின்னாடி ஒரு வாரம் வாரங்க அப்படின்னு சொன்னால் அதற்கான மாற்றம் ஏதாவது இருக்கும். மேபடி அப்படி வந்தால் விடாமுயற்சியும் கங்குவாவும் வந்தால் நம்ம வந்து வாரிசு துணிவு சமயத்தில் என்ன நடந்தது, நிச்சயமாக அந்த பிரச்சனை வருங்க. அது இது அஜித் சூர்யா தானே அப்படின்னா அஜித் சூர்யாவாக இருந்தாலும் சூர்யாவுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான படம் வந்து கங்குவா வந்து ஏறக்குறைய அந்த படம் தான் ஒட்டுமொத்தமாக அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சூர்யாவுக்கு தொடர்ச்சியாக வாடிவாசல்லேருந்து அப்புறம் வந்து புறநானூறு, வணங்கான், இப்படியா அந்த படங்கள் எல்லாம் ட்ராப் ஆகி ட்ராப் ஆகி ட்ராப் ஆகி போட்டதுனால அவருடைய கவனம் முழுக்க அங்கே தான் இருக்குது. இப்போ கார்த்திக் சுப்புராஜோட படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. ஒருவேளை அஜித்திற்கு மனது மாறி அவர் ஏதாவது கேட்டுக்கிட்டு ரைட் ஓகேங்க சூர்யாவோட கங்குவா வரட்டும், விடாமுயற்சி எப்போ வந்தாலும் பெரிய ஹிட்டு தான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்தால் விடாமுயற்சி தள்ளி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஏன்னா கடந்த ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு படமும் வந்து தமிழ் சினிமாவில் ஓடல. ஜூனுக்கு அப்புறம் வரிசையாக படங்கள் ஜூலையிலேருந்து படங்களாக வருது. ஆனால் தேட்டர் பஞ்சாயத்து, ரிலீஸ் பஞ்சாயத்து, எந்த நேரத்தில் வந்து ரிலீஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு சிக்கல் வந்திருக்கிறது. இது எல்லாம் தாண்டி ஆடியன்ஸ்னு ஒருத்தர் இருக்காங்க இல்லைங்களா, அவர்கள் தான் கடவுள். அவர்கள் என்ன முடிவு பண்ணுவார்களோ அந்த படம் தான் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இதில் மாற்று கருத்தே இல்லை. நன்றி.